சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு கொண்டு வருகின்ற இந்த எச்சரிக்கை செய்தி காலம் முழுவதும் உன்னுடைய மனதிற்குள் நிற்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றித்தான் இந்த சாயப்பா என்று உன் முன்னால் சொந்த சொல்ல வந்திருக்கின்றேன். எது நடக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனோ அது நடந்துவிட்டது. எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திவிடக் கூடாது என்று இந்த சாயப்பா சிந்தித்தேனோ அந்த விஷயத்தை இவர்கள் நடத்திவிட வருகின்றார்கள். மீண்டும் உன்னை தேடி இவர் வரப்போகின்றார். இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு சாயப்பா சொன்னது போல நீ எச்சரிக்கையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாக இருக்கிறது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களிலும் என்னவென்று உணர்ந்து அதற்கான சரியான வழிமுறைகளை நீ கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எந்த அளவிற்கு புரிதலில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவானதாக இருக்க வேண்டும். எதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும், எதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை பொறுத்து மட்டும்தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு முடிவுகளையும் நாம் எடுக்க வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்குள் அதிகமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை முழுமையிலும் அவர்களால் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மனதளவில் இந்த வாழ்க்கை நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர எந்த ஒரு சிக்கல்களுக்குள் தானாகவே சென்று சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ச்சியை உனக்கு கொடுத்த ஒருவர் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்களை கொடுத்த ஒருவர் எப்பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவரினுடைய நடவடிக்கைகள் ஏற்கனவே உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ யோசிக்க முடியாத அளவிற்கு பல துன்பங்களை உனக்கு கொடுத்தது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ யோசித்து முடித்து முன்னமே உன்னை ஒரு கை பார்த்தார்கள். இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இவர்களின் வருகை மட்டும் உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் இருக்கக்கூடாது என்று நான் யோசித்திருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது கூட இவர்களின் வருகை அதாவது அப்படி இருக்கும் பொழுது கூட இவர்களின் வருகை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே அதனை என்னவென்று உணர்ந்திட வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த சாயப்பா கொண்டு வருகின்ற செய்திகள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை பழகி பலகீனமாக்கிவிடக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வல்லது. எதையெல்லாம் சரியாக யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முன்னே வர வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு விடாமல், எந்த இடத்திலும் என் குழந்தை நீ வருத்தப்படாமல் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து விட்டு கேட்டு இவர்களோடு சேர்வதை முதலில் நிறுத்திவிடு. ஏற்கனவே ஒரு முறை இவர்களால் பட்டது எல்லாம் போதும், மீண்டும் ஒரு முறை கூட இவர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் நான் மிக தெளிவாக இருக்கிறேன். நீயும் அந்த தெளிவோடு இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுமதி கொடுக்க மாட்டாய். என் அன்பு குழந்தையே, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் புரிந்து கொண்டாயானால் உன்னால் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொண்டு வர முடியும். உன்னால் அத்தனை மாற்றங்களையும் நல்லபடியாக உணர முடியும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் தருவதற்கு முயற்சிகளை செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வருவாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு இந்த சாய் நான் பயணிக்கின்ற தருணங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து சில மனிதர்களை நாம் என்னவென்று கண்டு கொண்டேன். இவர்களுடைய நடவடிக்கைகள் என்னாலும் உன்னை காயப்படுத்துவதாக வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதாகவும் இருந்து கொண்டே இருந்தது. மேலும் மேலும் உன்னை சோதனைப்படுத்தவும், மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும், எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விடவும் இவர்கள் பலவிதமான சோதனைகள் உனக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். நீயோ இவர்கள்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்துமே அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் செய்தாய். வேறு என்ன செய்துவிட முடியும்? நாமும் இப்படி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்பொழுது இவர்களை நாம் சட்டென்று என்ன செய்ய முடியும்? உதவி தள்ளிவிட முடியாது என்று நினைத்து என் குழந்தை அவர்களை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் வழி நடத்தும் பொழுது அவர்களின் பின்னால் சென்று கொண்டிருந்தாய். ஒரு கட்டத்திற்கு மேல் உனக்கே புரிந்தது, இதற்கு மேலும் இவர்களின் பின்னால் பயணித்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் நடந்துவிடாது, எந்த நிலையிலும் நாம் நல்ல மாற்றங்களை அடைந்துவிட மாட்டோம் என்று. அப்படி பலவிதமான துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆளாகி ஒருவரின் பின்னால் சென்றதை நிறுத்தி நீ தனியாக உனக்கென ஒரு தனித்துவத்தை உருவாக்கி வாழத் தொடங்கினாய். அப்பொழுதும் உன்னை விட்டுவிடாமல் வேண்டும் என்று இவர்கள் உனக்கு பல சோதனைகளை கொடுக்க தொடங்கினார்கள்.
உனக்கு இவர்களை பற்றி அறிந்து கொள்ள விருப்பமில்லை, இவர்களோடு தொடர விருப்பமில்லை என்பதனால் நீ அதையெல்லாம் கடந்து உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை செய்ய தொடங்கிவிட்டாய். ஆனாலும் இவர்களின் நினைப்பு, இவர்களின் சிந்தனைகள் என்று இவை எல்லாம் ஒருபொழுதும் உன்னை வாழவிடக்கூடாது என்பதுதான் இருக்கின்றது. அவர்கள் செய்யவும் அழுக செய்யவும் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் தான் உனக்கு உன் சாயப்பா பல விஷயங்களை உன் கண்முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுத்து அவர்களின் உண்மையான முகத்தை நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி காட்டினேன். அந்த முகத்தை நீ அப்பொழுது கூட சரியாக காணவில்லை. இவர்களின் சிந்தனைகளையும் இவர்களின் எண்ணங்களையும் நீ என்னவென்று அந்த நொடி கூட நீ உணரவில்லை. ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் புதிதாக இருக்கலாம். இவர்கள் எதற்காக நம்மை இத்தனை சோதனைப்படுத்த நினைத்தார்கள் என்று நீ சிந்திக்கலாம். ஆனால் எந்த நொடியிலுமே என் குழந்தை இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலகச் சொல்ல செல்ல வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ இவர்கள் உன்னிடத்தில் சற்று மனம் இறங்கி பேசிவிட்டாலும் அல்லது நல்லவர்கள் போல நாடகமாட துணிந்து விட்டாலும் அவர்களை உடனடியாக நீ நம்பிவிடுகின்றாய், நீ ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறாய். இப்பொழுது நீ இவர்களை ஏற்றுக்கொண்டதற்கு பலன் என்னவாக இருக்கப் போகிறது தெரியுமா? இவர்கள் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே தன்னுடைய கவனத்தை நிலையாக வைத்திருக்கிறார்கள். எத்தனை இடங்கள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இவர்களின் கவனம் இருக்கின்றது. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம், உன்னிடத்தில் எந்த எல்லைக்கும் இறங்கி போய் நல்லவர்கள் போல் நடித்து காட்டலாம் என்பது போன்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களின் சிந்தனைகளை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க, மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுக்கவும் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கான திட்டத்தையும் அவர்கள் அரங்கேற்றத் தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் தீட்டிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை உனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது இத்தனை நாளும் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேலும் அது புரியாமல் போகக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் சில உண்மையான நட்புகளுக்கும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உண்மையான அன்பிற்குத்தான் இங்கு மதிப்பு கிடையாது அல்லவா? அதுபோலத்தான் உண்மையான அன்பு உன்னை சுற்றி இருந்தும் அதை பெறாமல் விட்டுவிட்டு போலியான அன்பை இந்த வாழ்க்கையை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனிமேலாவது உண்மை என்னவென்று அறிந்து ஏற்கனவே கஷ்டங்களையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கை வாழ வேண்டே வேண்டாம் என்று சொல்லி உன்னை ஓட ஓட விரட்டி அடித்தவர்களை மீண்டும் ஒருபொழுதும் உன் வாழ்க்கைக்குள் நீ சேர்க்க இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வாய்ப்பு உன் தலையில் நீயே மண்ணை அள்ளி கொட்டி கொண்டதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். அடுத்தவர்களின் கண்ணீருக்கு மதிப்பு தெரியாதவர்கள் ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுக்கும்போது அவர்கள் வேதனைப்படுவார்கள் என்று சிந்திக்க தெரியாத இவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் உதவப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் சாயப்பா இருந்து உனக்கு வழிநடத்தி செல்வது எல்லாம் உனக்கு புரிய வரும்.
எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.